அரியலூரில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி எரிவாயு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை உடனடியாக தடை செய்ய கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நிறுவனத்தை ஆழ்குழாய் கிணறு அமைக்க அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. தடுத்து அனுமதியோ, அனுமதியோ. தூங்காதே, தூங்காதே. தமிழக அரசே தூங்காதே. அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஓஎன்ஜிசி திட்டத்தை
ஓஎன்ஜிசி திட்டத்தை
தமிழக அரசு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதி பேரவை தலைவரும் அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான வழக்கறிஞர் பாலு பேசுகையில், திட்டம் கொண்டு வந்தால் ஜெயங்கொண்டம் மட்டுமில்லாமல் அரியலூர் மாவட்டம் மற்றும் அருகில் உள்ள மாவட்டங்களும் பாலைவனமாகவும் விவசாயம் கேள்விக்குறியாகவும் என்பதை முதலில் சுட்டிக்காட்டியவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இத்திட்டத்தை கடுமையாக எதிர்த்து வருகிறார். எனவே இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷமிட்டனர்.
முழுவதும் இன்றைக்கு ராம ஜென்ம பூமியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த பகுதியில் ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கக்கூடாது என்பதற்கான ஒரு முதல் கட்ட அடையாள போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக கைவிட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாயிகள் நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம். ஏறக்குறைய 90,000 ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்பு இங்கே இருக்கிறது. விவசாயம் என்பது ஒட்டுமொத்தமாக சீரழியக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்து சொன்னார். இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் இதுவரையில் மேற்கொள்ளவில்லை. அதுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை எழுப்பினார்.